எனக்கு தெரியவே இல்லை. ஓகே த சரவணன் தம்பி பாய். கிளம்பிட்டீங்களா இருக்கீங்களா? பாய் சும்மா சொன்னீங்களா? இருக்கீங்க போல் இருக்குது ரெண்டு பேரும். ஓகே. இன்னைக்கு யாரெல்லாம் வந்தாங்க தம்பி? நானே இன்னைக்கு காலையில எந்திரிச்சதுல இருந்து ஒரு ஷார்ட்ஸாவது போடுவோம் போடுவோம் போடுவோம்னு நினைச்சேன், போடவே முடியல. இப்பதான் லைவ் போடுறதுக்கு முன்னாடிதான் ஒரு ஷார்ட்ஸ் நேத்து அதை நேத்து அதுவும் போடல, ஒரு ஷார்ட்ஸ் கூட போடல, போடல, வீடியோவும் போடல. எத்தனை மணிக்கு போட்டீங்க? இன்னைக்கு ராஜா பிரதர் லைவ் வந்துச்சு நோட்டிபிகேஷன். அப்ப வந்து நான் மீட்டிங்ல இருந்தேன். சரி மீட்டிங் இருபது நிமிஷம் தான் நான் முடிச்சுட்டு போய் ஒரு பாய் சொல்லிட்டு ஹாய் சொல்லிட்டு வரலான்னு போனேன். அதுக்குள்ள அவர் தான் லைவ் எப்போ போட்டாலும் சீக்கிரமா முடிச்சிருவாரா, நான் போகும்போதே அவர் லைவ் முடிஞ்சிருச்சு. அதனால திருப்பி வந்துட்டேன். அஞ்சலி ப்ரோ ஹாய் சொல்றீங்களா பாய் சொல்றீங்களான்னு தெரியல, ஏதோ ஒன்று சொல்றீங்க. இந்த லைவ் இந்த லைவ் உங்களை இல்ல இந்த ஓ இந்த லைவ் உங்களுக்கு தான் இல்லை எந்தான்னு கேட்குறீங்களா? தெரியலையே, ஏன் இப்படி ஒரு சந்தேகம்? ஓ அப்ப அந்த சரவணன் தம்பி போயிட்டாரு. இப்ப இவ்வளவு நேரம் அஞ்சலை ப்ரோ தான் இருந்திருப்பா அப்படியா கேக்குது. அப்ப சரவணன் தம்பி நீங்க மட்டும்தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அஞ்சலை சகோ தூக்கம் வரவில்லையா அப்படின்றாங்க சரவணன் தம்பி. அதை ஏன் கேக்குறீங்க சரவணன் தம்பி? இன்னைக்கு காலையில நான் அஞ்சு மணிக்கு எந்திக்கவே இல்லை தெரியுமா? ஆறரை மணிக்கு தான் கரெக்டா கண்ணை முழிச்சேன். அலாரமும் அடிக்கல. அது என்னமோ திங்கக்கிழமை அலாரம் அடிக்காத மாதிரி செட் மாறிடுச்சு போல் இருக்குது. என்னடான்னு பார்த்தா அப்புறம் பாப்பா இன்னைக்கு லீவு போட்டுச்சு, கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இன்னைக்கு நான் லீவு போட்டுக்கிறேன்னு சொல்லிடுச்சு. சரின்னு பரவாயில்ல. அதனால இல்லைன்னா லேட்டானா ஒண்ணுமே பண்ண முடியாது காலேஜ் போறப்போ.
அப்படி ஆகி போச்சு. அலாரம் அடிச்சிருந்தா எந்திரிச்சிருப்பேன், எவ்வளவு தூக்கமானாலும். அலாரம் அடிக்காம நைட்டு காலையில எந்திரிக்காம திடீர்னு முழிச்சு பார்க்கறேன், மணி ஆறு மேல ஆயிடுச்சு. சரவணன் தம்பி நீங்க ஒரு ஆள் தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பாய் சொல்லுங்க, லைவை முடிச்சுக்கலாம். இந்திரபுரம் போயிட்டாருன்னு நினைக்கிறேன். நீங்க போய் சாப்பிடுங்க, மணி ரெண்டே ஆகும், ஒன்றரைக்கு மேல ஆச்சு சரவணன் தம்பி. போய் சாப்பிடுங்க. நாளைக்கெல்லாம் வரும்போது சாப்பிட்டு வாங்க. நைட்டெல்லாம் ரொம்ப லேட் நைட் சாப்பிடக்கூடாது தம்பி. சரவணன் தம்பி இருக்கீங்களா? ஒரு பாய் சொல்லுங்க. தூக்கம் வருகிறது. சகோதரி என்ன எனக்கு ஒரு ஆளுதான் காட்டுது, ரெண்டு பேர் இருக்கீங்களா? அப்ப யார் சரவணன் தம்பி போயிட்டாப்பியா? சரி சகோ அப்படின்னு. சரவணன் தம்பி இருக்கீங்களா? பாய் சொல்லுங்கன்னு சொன்னா ஆளவே காணும் பாருங்க.